வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
ஏன் ஃபெட் வட்டி விகிதங்களை குறைக்கிறப்போ தங்கத்தோட விலை ஏறுது? இது நிறைய பேர் கவனிக்கிற ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. வட்டி குறைப்பு பெரும்பாலும் யூஎஸ் டாலரோட மதிப்பை கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கு. வீக்கர் டாலர்னு சொல்லுவோம்.
டாலர் மதிப்பு குறையுமா?
ஆமா, அப்படி டாலர் மதிப்பு குறைஞ்சா உலக சந்தையில அதே அளவு தங்கத்தை வாங்க முன்ன விட அதிக டாலர் தேவைப்படும். இதுவும் தங்க விலையை ஒரு பக்கம் உயர்த்தும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனா சில சமயம் இந்த வட்டி குறைப்பு வந்து ஒருவேளை பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் அதிகமாக போகுதோங்கிற பயத்தையும் உண்டாக்கும். அப்போ அந்த பயத்திலிருந்தும் தப்பிக்க மக்கள் தங்கத்தை ஒரு பாதுகாப்பான புகலிடமா, ஒரு சேஃப் ஹேவன் அசெட் மாதிரி நினைச்சு வாங்குவாங்க.
சரி, ஃபெட் வட்டி குறைச்சா டாலர் மதிப்பு குறையும், தேவை குறையும்னு சொல்றீங்க. அப்போ டாலருக்கான ஒட்டுமொத்த தேவை என்னாகும்? அதிகமாகுமா, குறையுமா?
உலக அளவுல பார்க்கும்போது பொதுவா டாலருக்கான தேவை குறையும். ஏன்னா யூஎஸ் டாலர் சொத்துக்கள் மேல கிடைக்கிற வருமானம் குறையுது இல்லையா?
ஆமா.
அதனால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அதிக வருமானம் தர்ற மற்ற நாட்டு கரன்சிகள்ல முதலீடு செய்ய யோசிப்பாங்க. இதனால டாலருக்கான தேவை உலக அளவுல கொஞ்சம் குறைஞ்சு அதோட மதிப்பு பலவீனமாகலாம்.
ஓ, புரியுது. உலக அளவுல தேவை குறையும். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. யூஎஸ் ஃபெட் வட்டி விகிதத்துக்கும் நம்ம இந்தியா ஆர்பிஐ வட்டி விகிதத்துக்கும் இடையில இருக்கிற அந்த வித்தியாசம் குறையும் போது என்ன நடக்கும்? அதாவது யூஎஸ் விகிதம் குறைஞ்சாலும் இல்ல நம்ம ஆர்பிஐ விகிதம் ஏறினாலும்.
கரெக்ட். அந்த வட்டி வித்தியாசம், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல், இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அந்த வித்தியாசம் குறையும் போது வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு இந்திய சொத்துக்கள், நம்ம பாண்ட்ஸ், பங்குகள் மேல இருந்த ஈர்ப்பு கொஞ்சம் கம்மியாகலாம்.
ஏன் அப்படி?
முன்னாடி அமெரிக்காவை விட இந்தியால வட்டி விகிதம் நல்லா இருந்ததால அந்த அதிக வருமானத்துக்காக இங்க முதலீடு செய்ய வந்தாங்க. அதுதான் கேபிட்டல் இன்ஃப்ளோஸ்.
சரி.
இப்போ அந்த வித்தியாசம் குறையுதுன்னா அந்த ஈர்ப்பு கொஞ்சம் குறையும் இல்லையா? அப்போ அவங்க ஏற்கனவே செஞ்ச முதலீட்டுல இருந்து லாபத்தை எடுத்துட்டு அமெரிக்காவுக்கோ இல்ல லாபம் அதிகமா கிடைக்கிற வேற நாடுகளுக்கோ அந்த பணத்தை மாத்தலாம்.
ஓ, அப்படியா?
இதனால இந்தியாவுக்குள்ள வர்ற டாலர் குறையலாம். இல்லனா இந்தியாவில இருந்து டாலர் வெளியே போகவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா இந்திய சந்தையில திடீர்னு டாலருக்கான தேவை அதிகமாகும்.
அப்போ டாலருக்கு தேவை அதிகமானா நம்ம ரூபாய்க்கு என்ன ஆகும்?
அதான் பிரச்சனை. டாலரோட தேவை இங்க அதிகமானா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு சரியும், அதாவது டிப்ரிஷியேட் ஆகும். ஒரு டாலர் வாங்க முன்ன விட அதிக ரூபா நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். இது நம்ம இறக்குமதி எல்லாம் காஸ்ட்லி ஆக்கும்.
சரி சரி.
சில சமயம் ஆர்பிஐ தலையிட்டு இதை சரி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இங்க தான் நம்ம தங்கம் கதைக்குள்ள வருது மறுபடியும்.
எப்படி?
ரூபாய் மதிப்பு இப்படி சரியும் போது இந்தியாக்குள்ள இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம பணத்தோட மதிப்பு குறையுதேன்னு தங்கத்தை ஒரு நிலையான பாதுகாப்பான முதலீடா பார்க்க ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் அந்த சேஃப் ஹேவன் ஆசெட் கோணம்.
ஓ, உள்நாட்டு தேவையும் அதிகமாகுமா?
ஆமா, உள்நாட்டு தேவையும் அதிகமாகும். இப்போ பாருங்க, ரெண்டு விஷயம் ஒரே நேரத்துல நடக்குது. ஒன்னு, உலக அளவுல ஃபெட் வட்டி குறைச்சதால டாலர் பலவீனமாகி தங்கத்தோட விலை ஏறுது.
ம்.
ரெண்டாவது, இங்க இந்திய ரூபாயும் பலவீனமாகறதால அதே தங்கத்தை வாங்க இன்னும் அதிக ரூபாய் தேவைப்படுது. அது போக உள்நாட்டு தேவையும் அதிகரிக்குது. இது ரெண்டும் சேரும்போது இந்தியாவுல தங்கத்தோட விலை ரொம்ப அதிகமாகும். சில சமயம் கிடுகிடுன்னு ஏறிரும். இது ஒரு மாதிரி டபுள் வேமி விளைவு மாதிரி.
அப்பா, இது நிஜமாவே பல விஷயங்களை ஒன்னா இணைக்குது. ஆனா இது எப்போதுமே இப்படிதான் நடக்குமா? இல்லனா இந்த வட்டி விகிதம், டாலர் இதெல்லாம் தவிர்த்து வேற காரணிகளும் தங்கத்தோட விலைய மாத்த வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு நேர்கோட்டு கணக்கு கிடையாது. வட்டி விகிதம், டாலர் மதிப்பு மட்டும் காரணம் இல்ல. பணவீக்கம், இன்ஃப்ளேஷன், இது ஒரு பெரிய காரணி.
ஆமா, பணவீக்கம் அதிகமானா தங்கம் வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். பணத்தோட மதிப்பு குறையும் போது தங்கத்துல முதலீடு செய்வாங்க. அப்புறம் இந்த புவிசார் அரசியல் பதற்றங்கள், ஜியோபொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி, இல்லனா பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, இக்கனாமிக் அன்சர்டனிட்டி. போர் நடக்குது, பெரிய பொருளாதார வீழ்ச்சி வருதுன்னா அப்போ தங்கம் ஒரு நம்பகமான பாதுகாப்பான புகலிடமா மாறிடும்.
சரி.
அது மட்டும் இல்ல, உலக நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸ், மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி கையிருப்பு வைக்கிறதும் விலையை பாதிக்கும். அப்புறம் தங்கத்தோட உற்பத்தி அளவு, சப்ளை எப்படி இருக்கு, மைனிங் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு, இதுவும் முக்கியம்.
ஓ, உற்பத்தி அளவும் முக்கியமா?
ஆமா. அப்புறம் நகைக்கான தேவை, இந்த ஜுவல்லரி அண்ட் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட், முக்கியமா இந்தியா மாதிரி நாடுகள்ல அரசாங்கத்தோட கொள்கைகள், இம்போர்ட் டியூட்டிஸ், அதாவது இறக்குமதி வரிகள், இதெல்லாம் கூட பாதிக்கும். கடைசியா நம்ம ஊர்ல பண்டிகை காலங்கள் மாதிரி சில கலாச்சார காரணிகளும், சீசனல் அண்ட் கல்ச்சுரல் ஃபேக்டர்ஸும் தங்கத்தோட தேவையையும் விலையையும் நிச்சயமா பாதிக்கும்.
ஓகே. ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல சில முக்கிய விஷயங்கள் நல்லா புரியுது. ஃபெட் வட்டி குறைப்பு பொதுவா டாலரை பலவீனப்படுத்தி உலக அளவுல தங்க விலையை ஏத்துது. அதே நேரம் யுஎஸ் இந்தியா வட்டி வித்தியாசம் குறையிறது முதலீட்டு ஓட்டங்களை மாத்தி ரூபாய பலவீனப்படுத்தி அதனால இந்தியாவுல தங்க விலையை இன்னும் அதிகமாக்கலாம். தங்கம்ங்கிறது உண்மையிலேயே பல காரணிகளால இயக்கப்படுற ஒரு சிக்கலான சொத்து.